என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி வாக்கினை நீ கட்டாயம் கேட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அவசரப்பட்டு அம்மாவை தாண்டி சென்று விடாதே. நீ கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயம் எது, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அதிசயம் என்னவென்று என் பிள்ளையால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்திருப்பவள் உன் வராகி நான் அல்லவா? என் தங்கமே, நான் இன்று உனக்கு தரப்போகின்ற இந்த நல்ல வாக்கில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா தருவது வாக்கல்ல, உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை கட்டாயப்படுத்தி நான் இன்று இந்த வாக்கினை கேட்க வைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? என் பிள்ளை சில சூழ்நிலைகளை விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் வரும் பொழுது அந்த சந்தேகத்தை நீக்கிவிட வேண்டியது உன் அம்மா என்னுடைய கடமையல்லவா? அதைத்தான் இப்பொழுது நான் உனக்கு செய்கின்றேன். என் பிள்ளையே, நீ கட்டாயமாக இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற காரியத்தில் வெற்றி அடையப் போகின்றாய். அதற்கான நேரத்தை உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் வகுத்து விட்டேன். சதா சர்வகாலமும் உன் தாயானவள் என்னையே நினைத்து அம்மா அம்மா வராகி தாயே என்று அழைக்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனா? என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய நல்ல காரியத்தை நீ தொடங்கு. நீ செய்து வந்த இந்த காரியத்தில் உன்னுடைய விடாமுயற்சியை கண்டு உன் தாயானவள் நான் வியப்படைந்தேன். பல தடைகள் பல்வேறு துஷ்ட சக்திகளால் வந்த பிறகும் கூட நீ உன்னுடைய மனதளவில் சிறிதும் தவறாமல், மனது சிறிதும் தளராமல் அந்த காரியத்தில் அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது நான் உன்னோடு அதை பார்த்து கொண்டிருந்தேன். என் பிள்ளை செய்கின்ற நல்ல விஷயங்களை அம்மா கவனித்து கொண்டிருந்தேன். என் பிள்ளை இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியிலும் ஒரு விஷயத்தை அடுத்த அடி எடுத்து வைக்கிறாய் என்றால் அதில் உன் தாயானவள் எனக்கு பெருமையல்லவா? என்னுடைய மனது மிகவும் குளிர்ந்து விட்டது.
இப்பொழுது பல தடைகள் வந்தாலும் அம்மா வராகி தாயே என்னை காப்பாற்று என்று நீ ஒரு நொடி அழைத்து விட்டாய் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உன்னுடைய காரியத்தை நான் நடத்தி முடித்து கொடுத்து விடுவேன். நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்துமே நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் தானே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, எல்லோரும் நமக்கு எவ்வளவு உதவிகளை செய்வார்கள் என்பதையும் உனக்கு நான் உணர்த்தி விட்டேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு நான் காண்பித்து விட்டேன். உனக்கு எவ்வளவு இடைஞ்சல்கள் கொடுத்து உன்னை விரக்தியின் உச்சத்திற்கே அழைத்து செல்ல சிலர் முயற்சி செய்தார்கள் என்பதனையும் நான் உனக்கு அடையாளம் காட்டிவிட்டேன். உனக்கு இந்த சோதனை உதவி செய்தவர்களையும் நீ உன் வாழ்நாள் முழுக்க மறந்து விடாமல் இருப்பதற்கும் தான் அம்மா சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். நன்றியோடு இரு. உன் வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்குமே நீ அஞ்ச வேண்டாம். என் குழந்தையே, அதை நீ இப்பொழுது உன்னுடைய செயலில் எனக்கு உணர்த்தி இருக்கின்றாய். எதை கண்டும் பயப்படாமல் என் பிள்ளை அடுத்த அடியை வைத்து வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையினுடைய தைரியம் இந்த தாயானவள் என்னை மெய் சிலிர்க்க வைத்து விட்டது. என் குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான பொற்காலம் பிறக்கத்தான் போகின்றது. இனியும் எப்பொழுதும் உன்னோடு உன் தாயானவள் நான் பயணித்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, தளராத இதயம் கொண்டவர்களுக்கு இந்த உலகில் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்த அனைத்தையும் முடித்து காட்டும் திறமை படைத்த பிள்ளை அல்லவா? அந்த திறமை உனக்குள்ளேயே நீ பிறக்கும் பொழுதே இந்த வராகி என்னால் அருளப்பட்டது என்பதனை மறந்து விடாதே. உன் இல்லம் தேடி நல்ல செய்தி எல்லாம் வரும் நேரம் உன் திறமையை நீ சரியாக பயன்படுத்தினால் உனக்கு அனைத்தும் கைகூடி வரும். நீ எடுத்த காரியங்களில் அவசரப்படாதே. மெல்ல மெல்ல என் பிள்ளை எல்லாம் வெற்றி பெறும் என்பதை நீ தெளிவாக இரு. உன் மீது உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் நிச்சயமாக உனக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர வைக்கும். எப்பொழுதும் தாழ்வு மனப்பான்மை மட்டும் உனக்குள் வந்துவிடக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை ஒரு முறை வந்துவிட்டது என்றால் அது உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். பயத்தையும் அத்தோடு சேர்த்து உனக்குள் கொண்டு வந்துவிடும். எடுத்த காரியத்தில் துணிவோடு செயல்படும். நீ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதன் பலனை ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்காமல் செய்கின்ற விஷயங்களிலிருந்து நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். நான் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ செல்லும் வழியில் எல்லாம் அம்மா உனக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பேன். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வர வேண்டாம்.
என் பிள்ளையே, நீ செல்கின்ற பாதையில் உனக்கு கஷ்டம் வந்துவிட்டால் வஜ்ரகோஷம் என்று என்னை அழைத்து பார். நான் உன்னுடனேயே ஓடோடி வந்து விடுவேன். என் தங்கமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. நீ அனைத்த அனைத்து விஷயங்களும் உனக்கு வெற்றியில் வந்து முடியப் போகின்றது. நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கானதாக உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. உன்னுடைய கண்ணீரை கண்டு சிரித்தவர்களுக்கெல்லாம் நல்ல பதில் சொல்கின்ற நேரம் வந்துவிட்டது. நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் உன்னோடு நன்றாக பழகினாலும் ஏதோ ஒரு இடத்தில் உன்னை காயப்படுத்துவதற்குத்தான் துடித்து கொண்டிருப்பார்கள். அதை நான் நன்கு அறிவேன். உன் கண்களில் வருகின்ற கண்ணீருக்கு காரணமானவர்களையும் உன் அம்மா நான் அறிவேன். உன் வராகியானவள் அனைத்தையும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். உன்னை அளவைத்து அவர்கள் அங்கே ஆனந்தப்படுகின்றார்கள். என் குழந்தை, இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா தாயே, உனக்கு நான் படும் கஷ்டங்கள் எல்லாம் தெரிந்திருந்தும் என்னை இப்படி தவிக்க விடுகின்றாயே, அவர்களுக்கான தண்டனையை வழங்க மாட்டாயா என்றுதானே என் குழந்தை நீ புலம்புகின்றாய். ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தவறே செய்தாலும் அவர்களும் என்னுடைய பிள்ளைதானே. அவர்கள் திருந்துவதற்கான நேரத்தை நான் உருவாக்கி இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். ஆனால் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்ற இந்த நேரமானது அதிகமான நேரம் அவர்களுக்கு கிடையாது. இந்த நேரத்திற்குள்ளாக அவர்கள் வாழ்க்கையில் திருந்தவில்லை என்றால் நிச்சயமாக மீண்டும் அவர்கள் அவர்களுக்கான தண்டனையை பெறுவதற்கு தகுதியானவர்களாக மாறிவிடுவார்கள். அவர்களுக்கென்று ஒரு நேரம் கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். மாறாக கெடுதலை நினைத்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பாராத பல திருப்பங்கள் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான செல்வம் பொறுமை. ஒருவனுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயம் உண்மை. அற்புதமான மருந்து உன்னிடத்தில் இருக்கின்ற புன்னகை. எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டே இரு. இழந்ததை எண்ணி வருந்தாதே. இறை நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவத்தில் உன்னை எப்பொழுதும் தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கவலைகளை மறந்து என்னிடத்தில் வந்து நீ உட்கார்ந்து கொள். என்னையே நினைத்து தியானித்து கொண்டிரு. என் மீது உன்னுடைய முழு மனதையும் செலுத்து. நடக்கப் போவதை ஒரு மித்த மனத்தோடு அமைதியாக பார்த்து கொண்டிரு. என் பிள்ளையே, அந்த வானமே உன் தலையில் இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது எதற்காக உனக்கு கவலை என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாலே போதும்.
நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக மாறும். என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறப்போகின்றது. இன்று என் வாக்கினை கேட்ட உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக அனைத்து சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றதாக நல்ல விஷயங்களை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை அம்மா உறுதியாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.